வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. தை மாத ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க இரவு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீர்க்க முடியாத கடன் தீர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். பணம் சேர்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப சீக்கிரமாவே உண்டாகும். ஏன்னா பணம் சேர தடுப்பதும் பார்த்தீங்கன்னா விரைய செலவை ஏற்படுத்துவதும் கண் திருஷ்டியால ஏற்படக்கூடிய தோஷங்கள் தான். இதை சரி செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இத மாதிரி நாட்கள் ரொம்ப சிறப்பானதா கருதப்படுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாலும் விரய செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பத்து ரூபாய் சம்பாதிச்சோம்னா பன்னெண்டு ரூபாய் செலவு வரும். சில நேரத்துல அது மங்கள செலவுகளாக இருந்தாலும் கூட அந்த இரண்டு ரூபாயை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பணம் வந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் செலவு வந்துகிட்டே இருக்கும். பணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்பதற்கான ஒரு வழியே கிடைக்காம இருக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கான வழிகள் தெரிந்திருந்தாலும் தெய்வீக அருள் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டுமே பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியும். அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி அதிகரிக்க செய்து வருமானத்தை அதிகரிப்பதற்கும் வீண் விரய செலவுகளை குறைப்பதற்கும் இந்த எளிய தாந்திரிக முறை கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும். கால காலமாக பின்பற்றிய ஒரு தாந்திரிக முறை இது. ரொம்ப எளிதாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யலாம். இன்று தை ஞாயிற்றுக்கிழமை. இன்று நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். எல்லாருக்கும் இந்த பதிவை பார்த்தோன்னே ஒரு டவுட் வரும், நான் அசைவம் சாப்பிட்டேங்க சண்டே, நான் செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. மாதவிலக்கா இருந்தா மட்டும் செய்யாதீங்க, மற்ற எல்லாருமே செய்யலாம். உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் ஒருத்தருக்கு ஒரு வரமிளகாய் அப்படி கணக்கு பண்ணி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஒரு சிறிய கிண்ணம், அதாவது பழைய யூஸ் பண்ணாத கிண்ணமா இருக்கணுங்க. அப்படி ஒரு கிண்ணம் எடுத்து வரமிளகாயுடைய காம்பு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் என்ன பண்ணி கிள்ளுங்க. கிள்ளிட்டு அதுல இருக்கிற விதைகளை கொட்டிட்டு ஒவ்வொரு வரமிளகாயிலையும் கொஞ்சமா நீங்க நல்லெண்ணெய் ஊத்திக்கணும். இப்போ வீட்டுல ஐந்து பேர் இருக்கீங்க அப்படின்னா ஐந்து வரமிளகாய் எடுத்து காம்பை நீக்கிட்டு விதைகளை நீக்கிட்டு அதுக்குள்ள நல்லெண்ணெய் ஊத்தி மூன்று மிளகுகள், ஒவ்வொரு வரமிளகாயிலையும் மூன்று மிளகு மூன்று கல்லுப்பு போட்டு அந்த கிண்ணத்துல வச்சுக்கோங்க. வெளியில ரோட்ல போய் முதல்ல இதை எரிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமா பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல உங்க வீட்டுல விறகடுப்பு இருப்பீங்களா, ஒரு தொட்டாங்குச்சியை கூட நீங்க எரிக்க ஆரம்பிச்சிருங்க. தொட்டாங்குச்சி எரிஞ்சிட்டு இருக்கும்போது கொண்டு போய் போட்டுடலாம். எதையாவது ஒண்ணு எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன்னா இதை சுத்தின உடனே போய் நீங்க எரிச்சிடணும். அதனால அங்க எரிக்கிறதுக்கு முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கிழக்கு நோக்கி அமர சொல்லிட்டு உங்க இடது கையில இந்த கிண்ணத்தை வச்சு வலமிருந்து இடம் மூன்று முறையும் இடமிருந்து வலம் ஏழு முறையும் சுத்தணும். வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் ஏழு முறை சுத்திட்டு அதை பூமியில வச்சிருங்க. பூமியில வச்சுட்டு மனதார உங்களை சுத்தி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்லாம் போகணும்னு சொல்லி குலதெய்வத்தை நினைத்து வேண்டிட்டு அதை கொண்டுட்டு போய் வெளியில நெருப்பு எரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த நெருப்புல கொண்டு போய் போட்டுறணும். அதை போட்டு நெருப்பு பற்ற வைக்க கூடாதுங்க. ஏற்கனவே நீங்க நெருப்பு ஏற்பாடு பண்ணிட்டு அதுல கொண்டுட்டு போய் இப்ப நீங்க அந்த பரிகாரத்துக்கு ரெடி பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதை போட்டுறணும். நான் நல்லெண்ணெய் ஊத்திருந்தேங்க, வரமிளகால இருந்து அதை கொஞ்சம் சிந்திருச்சு, தவறு இல்லையானா கிண்ணத்துல சிந்திருச்சுன்னா நீங்க கவலைப்படவே வேண்டியதில்லைங்க. அதை கொண்டு போய் அந்த நெருப்புலயே தீருங்க. மிகவும் எளிமையான இந்த விஷயத்தை இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இப்ப நான் சொன்ன தகவல் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். தை அமாவாசை அன்று யாக வேள்வியில் பிரச்சனைகள் தீர சிறப்பு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.